பக்கத்தில் பேசுங்க, ஒருவருக்கொருவர் சவுண்டா சொல்லுங்க, ஒருவருக்கொருவர் பொய் சொல்லாதிருங்கள். பழைய மனுஷனையும் அவன் செய்கைகளையும் களைத்து போட்டு தன்னை சிருஷ்டித்தவருடைய சாயலுக்கொப்பாய் பூரணம் அடையும்படிக்கு புதிதாக்கப்பட்ட மனுஷனை தரித்து கொண்டிருக்கிறீர்களே. பழைய மனுஷனை கழட்டி போட்டோம். ஞானஸ்தானம் எடுக்கும் பொழுது எத்தனை பேர் ஞானஸ்தானம் எடுத்திருக்கீங்க? எத்தனை பேர் ஞானஸ்தானம் எடுக்கிறீங்க? ஞானஸ்தானம் எடுக்கும் பொழுது பழைய மனுஷன் பாவத்துக்கு மரித்து புதிய மனுஷனாக நீதிக்கு நாம் பிழைத்திருக்கிறோம். இனி பாவத்திற்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லை. சொல்லுங்க, பாவத்திற்கும் அறிக்கை செய்யுங்க, பாவத்திற்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை. இருளுக்கும் வெளிச்சத்துக்கும் சம்பந்தம் இல்லை. எனக்கும் சாபத்திற்கும் சம்பந்தமே இல்லை. அவைகளை விட்டு நான் விலகிவிட்டேன். பொல்லாங்காய் தோன்றுகிற யாவற்றையும் விட்டு விலகிவிட்டேன். என் சரீரத்தில் பாவம் செய்கிற எல்லா அவயங்களும் நான் ஜபம் பண்ணி அழித்து போட்டேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள்ளாக ஜீவிக்கிறார். என் மாம்ச ஆசை இச்சைகளை சிலுவையில் அறைந்து விட்டேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள்ளாக பிழைத்திருக்கிறார். கிறிஸ்துவே எனக்குள்ளாக ஜீவிக்கிறார். கரங்களை தட்டி மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா.